திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்க போகும் கோயில் உண்மையிலேயே கோயில்தான். கோயில் என்று சொன்னாலே அது இந்த கோயிலைத்தான் குறிக்கும். பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் 274, சோழநாட்டு காவிரி வடகரை தலங்கள் 63. அதிலெல்லாம் முதல் கோயில் இந்த கோயில்தான். இக்கோயிலின் மேற்கு திசையில் உள்ள அறைக்குள் பூட்டப்பட்டிருந்த தேவார பதிகங்களை வெளிக்கொணர முனைந்த ராஜராஜ சோழ மன்னன் திருநாரையூர் சென்று நம்பியாண்டர் நம்பியை வணங்கி சமயக்குறவர் மூவர் அருளி செய்த தேவாரங்கள் இந்நில உலகினில் விளக்கம் பெற உதவ வேண்டும் என வேண்ட நம்பியாண்டர் நம்பியோ திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரை வணங்க அவர் அருளினால் தேவார பதிகங்கள் இங்கிருந்துதான் கிடைக்கப்பெற்றன. தெய்வ புலவர் சேக்கிழார் திருத்தொண்டர் தொகை எனும் 12வது திருமுறையான சேக்கிழார் புராணத்தை அரங்கேற்றிய தலமும் இதுதான். திருநீலகண்ட நாயனார் அவதரித்த தலமும் இதுதான். அத்தகைய பெருமை வாய்ந்த தலம்தான் தில்லை என்னும் அழைக்கப்படும் சிதம்பரம். இது கடலூரிலிருந்து 43 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஊரின் பெயர் தில்லை வர காரணம், தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையால் தில்லைவனம் எனப்பட்டது. பூலோக கைலாயம், சிதாகத்தலம், புண்டரீகபுரம், பெரும்பற்ற புலியூர், ஞானகாசம் என பல பெயர்கள் உண்டு. புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் அதீத பக்தி கொண்டு வழிபட்ட ஊராதலால் பெரும்பற்ற புலியூர் எனப்பெற்றது. திருஞான சம்பந்தர் 2 பதியங்களையும், திருநாவுக்கரசர் 8 பதியங்களையும், சுந்தரமூர்த்தி நாயனார் 1 பதியத்தையும் ஆக 11 பதியங்கள் இத்தலத்தில் உள்ளன. தில்லைவாழ் அந்தணருக்கு உரிய கோயில். இங்கு திருமூலட்டானம் எனும் தனி கோயில் உள்ளது. எல்லா கோயில்களிலும் அர்த்தயாம வழிபாடு முடிந்தவுடன் சிவகலைகள் அனைத்தும் இந்த மூலத்தான இலிங்கத்தில் ஒடுங்குவதால் திருமூலட்டானம் என்று பெயர். இங்கு அர்த்தயாம வழிபாடு மிகச் சிறப்பு. பஞ்சபூத தலங்களில் இது ஆகாயத்தலமாகும். இந்த கோயிலுக்குள் 5 சபைகள் உள்ளன. சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிறுத்த சபை, ராஜசபை. முதலில் சிற்றம்பலத்தை பார்க்கலாம். நடராஜ பெருமான் நடன கோலத்துடன் காட்சி கொடுக்கிறார். மேலே பொன்னால் வேயப்பட்டது உயர்ந்த பகுதி. பக்கவாசல் வழியாக 5 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். இது பஞ்சாக்கரப்படி எனப்படும். இப்படிகளின் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. 14 சாத்திரங்களில் ஒன்றை இப்படியில் வைத்தபொழுது இப்படிகளில் உள்ள ஒரு யானை அதை தன் துதிக்கையில் வைத்து நடராஜ பெருமான் திருவடியில் வைத்தது. அதனால் அந்நூல் திருக்களிற்றுப்படியார் எனப்பட்டது. நடராஜரின் வலதுபுறம் ரகசியம் உள்ளது. இடதுபுறம் சிவகாமி அம்மையார்.
அடுத்தது பொன்னம்பலம். பொன்னம்பலம் என்னும் கனகசபை. இங்கு நடராஜர் அபிஷேகம் செய்யப்படும் இடம். சிற்றம்பலத்தின் முன்பக்கம் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஸ்படிகலிங்கத்திற்கு 6 கால பூஜையும் இரண்டாவது காலத்தில் ரத்ன சபாபதிக்கு அபிஷேகமும் நடைபெறுகிறது. பொன்னால் வேயப்பட்டுள்ளது. மூன்றாவது பேரம்பலம். இது தேவசபை. பஞ்சமூர்த்திகளும் எழுந்தி அருளியுள்ள இடம். நான்காவது நிறுத்த சபை. நடராஜரின் கொடிமரத்திற்கு தென்புறம் உள்ளது. ஊர்த்துவ தாண்டவம் செய்த இடம். ஐந்தாவது ராஜசபை. இது ஆயிரங்கால் மண்டபம். இனி பஞ்சபூத தலங்கள். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எனப்பெறும் பஞ்சபூத வடிவங்களாய் திகழும் சிவன் உறையும் திருத்தலங்கள் பஞ்சபூத தலங்கள் என பெயர் வரும். அவை: நிலம் பிருத்திவி தலம் திருவாரூர் கச்சி ஏகம்பம், நீர் அப்புத்தலம் திருவானைக்கா, தீ தேய்த்தலம் திரு அண்ணாமலை, காற்று வாயுத்தலம் திருக்காளத்தி, ஆகாயம் ஆகாசஸ்தலம் திருத்தில்லை. இவ்வாறான பஞ்சபூதத்தலங்களுள் இத்தலம் ஆகாயத்தலமாக கொள்ளப்படுகின்றது. இனி பஞ்ச சபை தலங்களை பார்க்கலாம். இறைவன் 5 வகையான சபைகளில் நடமாடுவதாகவும் அத்திருத்தலங்கள் பஞ்சசபை தலங்கள் எனவும் குறிப்பிடப்பெறும் என அவையாவன: ரத்ன சபை திரு ஆலங்காடு, வெள்ளி அதாவது ரஜத சபை மதுரை, சித்திர சபை திருக்குற்றாலம், தாமிர சபை திருநெல்வேலி, பொற்சபை திருத்தில்லை. இவ்வாறான பஞ்ச சபைகளுள் இத்தலம் பொற்சபையாக போற்றப்படுகிறது. 5 புலியூர்கள். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலங்கள் புலியூர் எனப்படும். அவை 5 ஆகும். பெரும்பற்ற புலியூர் திருத்தில்லை, திருப்பாதிரி புலியூர், ஓமம் புலியூர், எருக்கத்தம் புலியூர், பெரும்புலியூர். இவ்வாறான 5 புலியூர்களில் ஒரு புலியூராக இத்தலம் வைத்து எண்ணப்படுகின்றது. முக்தி தலங்கள் 4. பிறக்க முக்தி தருவது திருவாரூர், இறக்க முக்தி தருவது வாரணாசி, நினைக்க முக்தி தருவது திரு அண்ணாமலை, தரிசிக்க முக்தி தருவது தில்லை என வரும் முக்தி தலங்களுள் 4னுள் ஒன்றாகவும் இத்தலம் குறிக்கப்படுகின்றது. பூஜாகால திருத்தலங்கள் 6. ஒரு நாளைக்கு நடைபெறும் 6 கால சிறப்பு பூஜை ஸ்தலங்கள் 6 என்பர். திருவனந்தல் திருக்குற்றாலம், காலசந்தி ராமேஸ்வரம், உச்சிக்காலம் திருவானைக்கா, சாயரட்சை திருவாரூர், ராக்காலம் மதுரை, அர்த்தசாமம் தில்லை. இவ்வாறான 6 திருத்தலங்களுள் தில்லை அர்த்தஜாம பூஜை தலமாக குறிப்பிடப்படுகின்றது. 7 வகை தாண்டவங்கள். 7 வகை ஸ்வரங்களை ஒப்ப இறைவன் ஆடிய தாண்டவ வகைகள் 7 என்று திருப்பத்தூர் புராணம் குறிப்பிடுகின்றது. திருநெல்வேலி காளிகா தாண்டவம் படைத்தல், ச. திருப்பத்தூர் சிற்சபை கௌரி தாண்டவம் காத்தல் ரி. மதுரை சந்தியா தாண்டவம் காத்தல் க. மதுரை சங்கார தாண்டவம் அழித்தல் மா. குற்றாலம் திரிபுர தாண்டவம் மறைத்தல் ப. திரு ஆலங்காடு ஊர்த்துவ தாண்டவம் அருளல் தா. தில்லை ஆனந்த தாண்டவம் ஐந்தொழில் நீ. இவ்வெழுவகை நடனத்தலங்களுள் தில்லை ஆனந்த தாண்டவமாக குறிக்கப்பெற்றுள்ளது. ஆறாதார தலங்கள். உடலின் கண் உள்ள 6 ஆதாரங்களை குறிக்கும் வகையிலான தலங்கள் ஆறாதார தலங்கள் எனப்படுகின்றது. மூலாதாரம் திருவாரூர், சுவாதிட்டானம் ஆனைக்கா, மணிபூரகம் அண்ணாமலை, அநாகதம் சிதம்பரம், விசுக்தி திருக்காளத்தி, ஆக்கினை காசி. இவற்றுள் தில்லை அநாகத ஆதாரம தலமாக கொள்ளப்பெற்றுள்ளமை காணலாம். 4 கோபுரங்கள். தில்லை, ஆரூர், மதுரை போன்ற கோயில்களில் 4 திசைகளிலும் 4 ராஜகோபுரங்கள் அமையப்பெற்றுள்ளன. அவற்றுள் தில்லையில் அமைந்துள்ளது 4 ராஜகோபுரம். அதில் தெற்கு கோபுர வாயில் வழியாக திருஞான சம்பந்தரும், மேற்கு கோபுர வாயில் வழியாக திருநாவுக்கரசரும், வடக்கு கோபுர வாயில் வழியாக சுந்தரரும், கிழக்கு கோபுர வாயில் வழியாக மாணிக்கவாசகரும் திருக்கோயிலினுள் சென்று வழிபாடு செய்ததாக கூறப்படுகின்றது. மாணிக்கவாசகர் தமது திருவாசகத்தில் 25 பதிகங்களில் தில்லை நடராஜனை பாடியிருக்கிறார். மாணிக்கவாச அடிகள் தில்லையில் எழுந்து அருளிய போது அங்குள்ள அடியார்கள் திருவாசகத்திற்கு பொருள் விதித் அருளும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள் எனவும், திருவாசகத்திற்கு பொருள் ஆவார் பொன்னம்பலவராகிய இவரே என காட்டி எல்லோரும் காண தில்லை அம்பலத்திற்குள் புகுந்து மறைந்து அருளினார் எனவும் திருவாத ஊரர் புராணத்தில் செய்திகள் உள்ளன. இங்குள்ள இறைவனின் பெயர் நடராஜர், அம்பலவாணர், கனகசபாபதி, கூத்தபிரான். இறைவி சிவகாம சுந்தரி. தலமரம் தில்லை ஆல். தீர்த்தம் சிவகங்கை. திருச்சிற்றம்பலம்.